வணக்கம் தோழர்களே, அனைவருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா வணக்கம். செந்தில் பாலாஜியின் வழக்கு முடிய போகிறதா, கதை என்பதும் முடிய போகிறதா, இதை பற்றித்தான் இந்த காணொலியில நம்ம தெள்ளத்தெளிவாக வந்து பார்க்க போகிறோம் நண்பர்களே. குறிப்பா செந்தில் பாலாஜி அப்படின்ற நபர் ரொம்ப ரொம்ப மிக முக்கியமான நபர் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். திமுகவிலேயே மிக முக்கியமான ஒரு லீடராக செந்தில் பாலாஜி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே செந்தில் பாலாஜியின் கதை என்பது டோட்டலா வந்து முடிவதற்கு வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருக்கு. 38வது முறையாக வழக்கு வந்து நீட்டிக்கப்பட்டிருக்கிறது தவிர இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா உறுதிபூர்வமான முடிவுகள் எதுவுமே வந்து வரவில்லை அப்படின்னே வந்து சொல்லலாம். சீரியஸ்லி சொல்கிறேன் நண்பர்களே, செந்தில் பாலாஜியின் கதை என்பது ஏறத்தாழ வந்து முடிய வேண்டிய ஒரு சூழலுக்கு வரப்போகிறது அப்படின்னே வந்து சொல்லலாம். இதுக்கு மேலேயும் வந்து செந்தில் பாலாஜி எதனா மேஜிக் எதனா பண்ணுவார் நீங்க நினைக்கிறீங்களா? சொல்லுங்க. வாய்ப்பு இல்லை. எப்படி பார்த்தாலுமே செந்தில் பாலாஜி தோல்வியை தழுவுவதற்கு வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஸோ வந்து பார்த்திங்கன்னா அவர் பெருசாக எந்த விதமான வழக்குகளையுமே இனிமேல் ஜெயிக்க கூட முடியாது போல, அவரை டோட்டலாக வந்து பொசுக்கி உட்கார வச்சிட போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு குற்றச்சாட்டுக்கள் என்பது முன்வைக்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே நண்பர்களே, அதற்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் நிறையவே வந்து இருக்கிறது அப்படின்றதும் இங்கே வந்து பொருள்படுகிறது அப்படின்னே வந்து சொல்லலாம். ஸோ செந்தில் பாலாஜியின் வழக்கு முடிய போகிறது, முடிந்து அவர் குற்றமற்றவர் என்ற ஒரு சூழ்நிலை வந்துச்சு அப்படின்னா யார் அந்த பழிகளை எல்லாம் ஏற்றுக்கொள்வார்கள் அப்படின்ற ஒரு தாட்டும் வந்திருக்கு. எஸ், டெஃபினெட்லி அதையுமே நம்ம கொஞ்சம் பார்க்க வேண்டியது இருக்கு. ஓகேங்களா? இந்த ஒரு சூழ்நிலையில தான் செந்தில் பாலாஜியுடைய கதை என்பது டோட்டலாக வந்து முடிஞ்சு அவருடைய கேசஸ், பழைய விதமான கேசஸ், புதிய கேசஸ் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இருக்கு. ஸோ அதெல்லாம் எப்படியாப்பட்ட சேஞ்சஸ் வந்து கொடுக்க போகுதுன்றதையும் நம்ம கண்டினியூஸாக வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும் நண்பர்களே. செந்தில் பாலாஜியுடைய கதை என்பது ஓரளவு உறுதிபூர்வமாக வந்து பார்த்திங்கன்னா முடிந்து விட்டது, அரசியலே இனிமேல் செந்தில் பாலாஜிக்கு கிடையாது அப்படின்ற ஒரு சூழல் வந்தால் அது நிச்சயமாக இன்னுமுமே வந்து பார்த்திங்கன்னா பரபரப்பான ஒரு தகவலை வந்து ஏற்படுத்தக்கூடும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது நண்பர்களே. ஸோ அதனால் வந்து கண்டினியூஸாக நம்ம வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும். செந்தில் பாலாஜியின் ஸ்டோரி எப்படியெல்லாம் ஆகிறது, என்ன மாதிரியெல்லாம் முடிகிறது என்பதை நாம் நிச்சயமாக தொடர்ந்து பார்த்திருக்கலாம் நண்பர்களே. ஸோ செந்தில் பாலாஜியின் ஸ்டோரி முடிந்தால் என்னென்னலாம் நடக்கும், என்னென்னலாம் நடக்காது என்பது காலத்திற்கே வெளிச்சமாக போனதாக இருக்கிறது. ஸோ அதனால் வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பர்களே. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. இருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாருமே வந்து தெரிஞ்சுக்கணும். பொலிட்டிக்கல் ரீதியாக செந்தில் பாலாஜி இப்போ வரைக்கும் கிரிமினல் அப்படின்னு தான் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அந்த கிரிமினலுக்கு யார் யாரெல்லாம் வந்து சப்போர்ட் செய்ய போகிறார்கள் என்பது தான் இங்கே இருக்கக்கூடிய விஷயமா பார்க்கப்படுது. ஸோ.